வெற்றிவேல் முருகா. நம்ம ஒரு ஆன்மீக நண்பர் கேட்டிருந்தாரு, இன்னைக்கு இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தாரு. அதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் இருபது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் பாட்டி கூட கோயிலுக்கு போகிற இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த டூ கிட்ஸ் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீகத்தில் அதிகமாக இருக்காங்க. அது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவனை தேடி முருகரை தேடி மாதிரி நிறைய ஆன்மீக பயணத்துக்கு ஈடுபடுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை, பர்வதமலை, வெள்ளங்கிரி மலை, சதுரகிரி மலை போன்ற நிறைய மலைகளுக்கு போகிறத சிவனை பற்றி போகிறாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா முருகருக்கு அத்தனை கோயிலுக்கும் இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த முருக பக்தியை வெளிப்படுத்துறதுக்காக இந்த வேலு, மயில், அது மாதிரி டேட்டூஸ் நிறையா போடுறாங்க. இந்த மொபைல் ஃபோனில் அந்த டிஸ்பிளேல நிறைய முருகர் பற்றியும் முருகர் சாங் ஸ்டேட்டஸ் நிறைய போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முருகர் பார்த்தீங்கன்னா அவங்க வண்டியில் பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் முருகா, முருகன் துணை, யாமிருக்க பயமின், அதான் முருகர் போட்டு நிறைய போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இளைஞர்கள் மத்தியில் ஆன்மீகம் அதிகமாக இருக்க ஒரு மிக எக்ஸாம்பிள். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை பற்றி அதிகமாக வந்து இளைஞர்கள் ரொம்ப ஈடுபாடு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நிறைய விஷயங்களை பரப்புறாங்க. இந்த யூடியூபர்ஸ் மாதிரி நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் தேடி அதிகமாக போயிட்டு இருக்காங்க. நிறையா இந்த சமூக வலைத்தளத்துல பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இளைஞர் இந்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து நிறைய பேர் சொன்னாலும் ஆன்மீகத்தை அதிகமாக ஈடுபடுறாங்கன்றது நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் முருகர் பக்தி பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறப்ப இன்னும் மனசு நிறைவா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கந்த கடவுள், நம்ம வந்து தமிழ் கடவுள் முருகப்பெருமானை தான் நம்ம சொல்லணும். அனைத்துக்கும் வந்து அவர் இருக்காரு. நம்ம எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் நீங்க வெற்றிவேல் முருகான்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து முருகப்பெருமான் முன்னாடி நிற்பாரு. நிறைய சொல்லுவாங்க, ஒரு கஷ்டம் வந்தா நீங்க வெற்றிவேல் சொல்லுங்க, ஏதோ ஒரு வாகனத்துல ஏதோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த வேல் வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு காட்டும். அது மிகப்பெரிய சந்தோஷம். நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் நீங்க வெற்றிவேல் முருகான்னு சொல்லுங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த முருகப்பெருமானை பத்தி பேச எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஆன்மீகத்தை நானும் வந்து இளைஞர்களும் நிறைய ஈடுபடணும். இதுல வந்து மன தூய்மை, மன சந்தோஷம் நிறைய கிடைக்கின்ற நான் நினைக்கிறோம். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தில் அவர் கேட்ட பதிவுனா இன்று இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய ஈடுபடுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் முருகப்பெருமான அருள் மட்டும்தான். வெற்றிவேல் முருகா.